அனைவருக்கும் வணக்கம். பருப்பு வகைகளை அடிக்கடி உண்ணும்போது ஏராளமான சத்துக்கள் நம் உடலுக்கு கிடைக்கின்றன. குறிப்பாக பருப்புகளில் ஒன்றான pachai payiru மற்றும் பாசிப்பருப்பை தவறாமல் வாரம் ஒரு முறை உட்கொண்டு வந்தால் அதில் நிறைந்துள்ள சத்துக்களால் பல நன்மைகளை பெறலாம். pachai payiru உடலில் ஏற்படும் நோய்களை குணப்படுத்துவதோடு சருமம் மற்றும் கூந்தல் பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் pachai payiru உதவுகிறது. எனவே அன்றாடம் pachai payiru அல்லது பாசிப்பருப்பை உணவில் சேர்த்து வாருங்கள். பச்சை பயிரில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. நீங்கள் இரும்பு சத்து குறைபாட்டினால் அவஸ்தைப்பட்டால் அன்றாட உணவில் பச்சை பயிரை சேர்த்து வாருங்கள். இதனால் உங்கள் உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைக்கிறது. மேலும் இரத்த சோகை ஏற்படும் வாய்ப்பிலிருந்தும் தப்பிக்கலாம். pachai payiru சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். அன்றாடம் வெளியில் அதிகம் சுற்றுபவர்கள் உணவில் பாசிப்பருப்பு அல்லது பச்சை பயிரை சேர்த்து வந்தால் சரும புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கலாம். உடல் பருமனை குறைக்கவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் pachai payiru பெரிதும் உதவியாக இருக்கும். இது நீண்ட நேரம் வயிற்றை நிறைவாக வைத்திருக்கும். உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும் போது அதனுடன் ஒரு பவுல் பச்சை பயிரை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் உடலுக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய சத்துகள் கிடைப்பதுடன் உடல் எடையும் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.